Hi friends, வீட்டில் இருக்க அவலை வச்சு ஈவினிங் டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்கலாமா? இது செய்கிறதும் ஈஸி, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபிக்கு ஒரு கப் அவல் ஒரு கடாயில் சேர்த்து வறுத்துக்கிறங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி மொறு மொறுன்னு ஆனதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறங்க. அதே கடாயில் 2 ஸ்பூன் நெய், ஒரு கேரட் துருகுனது, 1/4 கப் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறங்க. இந்த மாதிரி வதக்கி இந்த ரெசிபிக்கூட சேர்க்கும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஆறுன அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா ரவை பதத்தில் அரைச்சிக்கிறேங்க. அவலை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. 1 கப் வெல்லத்தை தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுத்து இது கூட 1/4 கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு இல்லாட்டினா அரிசி மாவோட சேர்த்துக்கலாம். அடுத்து வதக்குன கேரட்டையும் சேர்த்துட்டு வெல்லம் கரைச்சதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. சப்போஸ் பத்தலட்டுனா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா காய்ச்சி ஆறுன பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மாவு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அடுத்து வந்து குழிப்பணியார கல் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்க்கு பதிலாக ஆயில், தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை சேர்த்து ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா பொன்னிறமாகவும் நல்லா வெந்ததும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த அவல் குழிப்பணியாரத்தை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங். பை.